முடிஞ்ச ஒரு ஆள் ரிவர்ஸ்ல பிடிக்காத, ரிவர்ஸ்ல பிடிக்காத. இப்ப பிடி முடிஞ்சா, இப்ப முடிஞ்சா பிடி. முடிஞ்சா தொட்டு பாரு. மாடு பிடி, மாடு மஞ்சள் எறிஞ்சினா பரிசு கிடையாது. மஞ்சள் எறிஞ்சினா பரிசு கிடையாது. பின்னாடி போ, மாட்டுக்காரு பின்னாடி போ, மாட்டுக்காரு பின்னாடி போங்கப்பா.
மாட்டுக்காரங்க பின்னாடி போங்க. மாடு விளையாட விடுங்க. வெளியில போங்க. மாடை விளையாட விடுங்க, இல்லைன்னா பிரைஸ் இல்ல. மாட்டு உரிமையாளர்கள் எல்லாம் வெளியில போங்க, இல்லைன்னா பிரைஸ் இல்ல. மாடை விளையாட விடுங்க.
ஒரு நிமிஷம் கட் பண்ண, மாடு கட் பண்ண, ஒரு நிமிஷம் இரு. மாடு ரிட்டன்.
தம்பி, இந்த எமர்ஜென்சி கிட்ட பிடிச்சாரு நீங்களாத.
சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மணமடை ஆறும சம்பத்தர் மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று கொஞ்சம் வேகமா வேகமா போங்க, வெளியில போங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மணமடை கேகே ஆறும சம்பத்தர் ஒரு ஃபேன் வேகமா போறா போறா. கையை இறக்கி விடுற முதல்ல பார்க்க சகிக்கல. உன் கலருக்கு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இறங்கலாம் முதல்ல. ஆமா சார், சூப்பர் சூப்பர். ஆகடா ஆகடா. ஆத்தா என்ன அது உருண்டு உருண்டு போகுது. டேய் அமைதியாப்பா, ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கா. மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க. மணமடை கேகே ஆறும சம்பத்தர் ஒரு ஃபேன். ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்றிருப்ப. ஆறும சம்பத்தர் மணமடை வழங்கும் ஒரு ஃபேன். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாடை ஸ்பீடா பண்ணுங்க, மாடை ஸ்பீடா பண்ணுங்க. டைம் இல்லை, மாடை ஸ்பீடா பண்ணுங்க. டைம் இல்லை, மாடை ஸ்பீடா பண்ணுங்கப்பா. நாமக்கல் மாவட்டம் 9ஆம் பாலக்காடு வீர தமிழச்சி வித்திகா மாடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். 9 பாலக்காடு வீர தமிழச்சி வித்திகா மாடுப்பா. இந்த பயலே இப்படி பண்ணா அந்த பொம்பளை பிள்ளைகளே வீட்டில் இருக்க மாட்டேங்குதுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா.